எங்கள் அண்ணன் உதயநிதி அவர்கள், நான் இனிமேல் திரைப்படங்களை நடிக்க மாட்டேன், நான் இனிமேல் திரைப்படங்களை நடிக்க மாட்டேன், முழு நேரம் நான் அரசியல்வாதியா இருப்பேன், முழு நேரம் அமைச்சரா இருப்பேன் அப்படின்னு. எப்படிப்பட்ட ஆளு தெரியும்ல? எங்க ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை கொண்டு எங்க ஹாலிவுட் நடிகர் திலகம் மார்லின் பிராண்டோவை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ரொமான்ஸ் காட்சிகளை நடிச்சார்னா டைட்டானிக் ஹீரோ லியோனார்டோ டி காப்ரியோ தான். ஸ்டண்ட் காட்சி பாத்தீங்கன்னா சண்டை காட்சி ஓபன் ஆச்சுனா பார்த்தோம். ஏன் இது என்னையா ஹாலிவுட் டாம் குரூஸா இல்ல ஹாலிவுட் உதயநிதியாங்கிற அளவுக்கு அப்படி பண்ணுவாரு. நவரசத்தை பொழிஞ்சிட்டு 4 படம் நடிச்சிருப்பாரு. அதுல ஒரு படம் ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்கோம், இன்னொரு படம் நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கோம், அடுத்த படம் ஆஸ்கார் வாங்குதா அகாடமி வாங்குதா யாருக்கு தெரியும்? அவ்வளவு பெரிய திரைப்பட கலைஞர் எங்க அண்ணன் உதயநிதி அவர்கள். அவர் இனிமேல் முழு நேர அமைச்சரா தான் இருப்பாராமா. இந்த கொடுமையெல்லாம் கேட்கும் போது நமக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கும். இதுல வேற இப்ப நான் நடிச்சிட்டு இருக்க படம் தான் நான் கடைசியா நடிக்கிற படம், இதுக்கு மேல நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளை கண்டு காமராஜரையும் கக்கனையும் எங்கள் ஐயா ஜீவானந்தத்தையும் நல்ல கண்ணுவையும் கண்டு அகில இந்திய தலைவர்கள், உலக அரசியல்வாதிகள், உலக தலைவர்கள் மரியாதையாக நடந்து கொண்ட காலம் முடிந்து போய் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்வாதி அதை கரப்ஷனுங்க, கரப்ஷன் பயலுக, கமிஷன் வாங்குவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அந்த அரசியல்வாதிகளை, அத்தகைய அரசியல்வாதிகளை தொடர்ச்சியாக ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கக்கூடிய மக்கள் தான் பிரச்சனை, மக்கள் தான் பிரச்சனை. நாங்க ஏன் இன்னர் லைன் பெர்மிட் கேட்கிறோம், நாங்க ஏன் குடிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறோம் அப்படின்னா, 3 தலைக்கட்டுக்கு முன்னாடியே இன்னர் லைன் பெர்மிட் கேட்டுச்சுன்னா இனி யாரும் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக உட்கார்ந்திருக்க முடியுமா? எங்கள் அண்ணன் உதயநிதி அவர்கள் அமைச்சராக உட்கார்ந்திருக்க முடியுமா? முடியாது. ஒரு மான தமிழன் உட்கார்ந்திருப்பாங்க. இப்ப புதுசா ஒரு அமைச்சரவை பட்டியல் வெளியிட்டு இருக்காங்கல்ல, புதுசா ஒரு அமைச்சரவை பட்டியல் வெளியிட்டு இருக்காங்க. அதுல டாப் 10 அமைச்சர்கள் எடுங்க, டாப் 10 அமைச்சர்கள், முதல் 10 அமைச்சர்கள் எடுங்க. முதல் 10 அமைச்சர்கள்ல பாதி பேர், 5 பேர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான். முதல்ல ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அடுத்து கே என் நேரு அவர்கள், அடுத்து KKSSR Ramachandran அவர்கள், அடுத்ததாக ஏவே வேலு அவர்கள், அதற்கு அடுத்ததாக கடைசி 10வது இடத்துல புதுசாக வந்திருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் திரையுலக நவரச நாயகன் உதயநிதி அவர்கள் இருக்கிறாங்க. 10 பேர்ல 5 பேர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு அமைச்சர் கொடுக்குறீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? நாம் தமிழர் கட்சி, நான் இந்த மேடையில இனத்துவேஷம் பேசவில்லை. ஆனால் மனசாட்சி உள்ள நீதிக்கு பயந்த தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் சொல்லுங்க, முதல் 10 அமைச்சர்கள்ல பாதி 5 பேர் மாற்று மொழியை சேர்ந்தவர்கள், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் என்றால் இது சமூக நீதி என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? இது சமூக நீதியா? இங்க இருக்கக்கூடிய மனசாட்சி உள்ள மலையாளிகள், மனசாட்சி உள்ள கன்னடர்கள் சிந்திச்சு பார்க்கணும். நீங்க தான் முன் வரணும், நீங்க தான் முன் வரணும். நாங்கள் இனத்துவேஷம் பேசவில்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் எங்களுடைய காப்பியம் சொல்கிறது, சிலப்பதிகாரம் சொல்கிறது. சிலப்பதிகாரத்திலே எங்கள் புலவர் இளங்கோ அடிகள் சொல்கின்றார், அன்பார்ந்த உறவுகளே, கடிமதில் வாயிற் காவலர் சிறந்த அடல்வாய் எவனர்ங்கிறார். எப்படி பாண்டிய நாட்டு மன்னனுடைய கோட்டையை, அது மதுரையில இருக்கு, மதுரையில இருக்கக்கூடிய பாண்டிய நாட்டு மன்னன் கோட்டையை யாராவது எதிரிகள் உள்ள புகழணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அவர்களுடைய தலையை தப்பாமல் கொய்கின்ற வாள்களை உடைய யவன நாட்டு வீரர்கள் அப்படின்னு பாடியிருக்கான். யவன நாட்டு வீரர்கள் யாரு? ரோமாபுரி வீரர்கள், கிரேக்க நாட்டு வீரர்கள் மதுரை மண்ணில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்திருக்கிறார்கள். எங்களுக்கு மாற்று மொழியை சேர்ந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட, கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட, மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட எம் உறவுகளோடு, என் சக இன உறவுகளோடு வாழ்வதில் எங்களுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனா உங்களுடைய விழுக்காடு என்ன, உங்களுடைய எண்ணிக்கை என்ன, அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப அமைச்சர் பதவியோ எம்எல்ஏவோ எது வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் அதை மீறி நீங்கள் வாங்குவது சமூக அநீதி. அதை எடுத்துச் சொல்கின்ற துணிவும் நேர்மையும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறது. இதை நீங்கள் முழுக்க முழுக்க ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும், ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். எங்களுக்கு உங்களோட வாழ்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. 2000 ஆண்டுகளா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இங்க யார் ஆள்வது என்பதுதான் பிரச்சனை. ஆந்திராவை தெலுங்கர்கள் ஆளும்போது, கர்நாடகாவை கன்னடர்கள் ஆளும்போது, கேரளாவை மலையாளிகள் ஆளும்போது தமிழ்நாட்டை ஏன் ஒரு மான தமிழ் ஆளக்கூடாது என்கின்ற சிந்தனையை நீங்கள் சிந்திச்சு பாருங்க. கட்டாயம் மனசாட்சி உள்ள தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் சீமான் பட நிப்பீங்க, கட்டாயம் நிப்பீங்க. அதுலங்க இந்த அமைச்சரவை பட்டியல்ல அவர் அமைச்சராகட்டுங்க, ஏன்னா அது அவர் டேடி, அவர் நைனா, அவர் டாடி, அவர் நைனா. இல்ல இல்ல இல்ல, அவங்க டாடி சொல்ல மாட்டாங்க. அவங்க குடும்பத்துல எல்லாமே தலைவர், அவருடைய தலைவர், அவருடைய கட்சி, அவருடைய ஆட்சி, அவர் அமைச்சராகலாம், அதுல எந்த தப்பும் இல்லை. அத கட்சி அப்படின்னு சொல்றதுக்கு பதில் கம்பெனின்னு தான் சொல்லணும். யாரும் நினைக்காதீங்க திமுக என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. அன்பார்ந்தவர்களே, திருக்குவளை முத்துவேலர் கருணாநிதி குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட தனிநபர் சொத்து. அதான் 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 மாத்தி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டின் அடுத்த ஆளும் கட்சியான நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சர், தமிழ்நாட்டில் முதன் முதலாக தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் ஊறிய ஒரு தமிழ் மகன் எங்கள் அண்ணன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அரியணை ஏற இருக்கிறார். அதற்கான முன்னோட்டம் தான் இந்த போராட்டங்கள். நாட்டில் ஆளுங்கட்சி என்ன செய்ய வேண்டுமோ அதை நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் போராட்டம் மட்டும்தான் அறிவித்தோம். ஆனால் எங்கள் போராட்ட கோரிக்கையை அவர்களே நிறைவேற்றி விட்டார்கள். அன்பார்ந்த மக்களை சிந்தித்துக் கொள்ளுங்கள். நாட்டில் யார் ஆளுங்கட்சி என்று சிந்தித்துக் கொள்ளுங்கள். சீனால கொரோனா வைரஸ், அதனால ஐபோன் அங்க தயாரிக்க முடியாது. இங்க வந்தா, தமிழ்நாட்டுல வந்தா, இங்க இருக்கக்கூடிய உத்தனப்பள்ளி பகுதியில 500 ஏக்கர் டாடா எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடுக்கு கொடுக்கப்பட்டது, வாரி வழங்கப்பட்டது. அதுல டாடா எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடுடைய அதிகாரிகள் என்ன சொன்னாங்க?
60,000 பேர் ஜார்க்கண்டை சேர்ந்த பழங்குடியின பெண்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு தருகிறோம் என்று சொன்னார். பழங்குடியின பெண்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும் அப்படின்னா அந்த நிலத்திலே தர வேண்டியது, ஜார்க்கண்ட் என்ற மாநிலம் இருக்கிறது, அந்த மாநிலத்திலே தர வேண்டியதுன்னு சொல்லி நாங்க ஒரு கேள்வி கேட்டோம். அதுல அவன் முதல் கட்டமா என்ன சொல்றான், 60,000த்துல 6,000 பழங்குடியின பெண்களுக்கு நான் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். அப்ப எங்களை பார்த்தா, தமிழர்களை பார்த்தால் உங்களுக்கு எப்படி தெரிகிறது? எப்படி தெரிகிறது? தமிழ்நாட்டுல இங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு மையத்துல பதிவு செய்யப்பட்ட உறவுகளே இல்லையா, பிள்ளைகளே இல்லையா, படித்தவர்களே இல்லையா? இருக்கிறார்கள். ஆனால் படித்த இளைஞர்களுக்காக, படித்த பெண்களுக்காக கேள்வி கேட்க இங்க ஒரு அரசியல்வாதியும் கிடையாது, நாம் தமிழர் கட்சியை தவிர. நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க இந்த உத்தனஹள்ளி பள்ளியில டாடாவுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் என்பது வெறும் 500 ஏக்கரா மட்டும்தான். அந்த 500 ஏக்கராக்குள்ள 60,000 பேருக்கான வேலை, அவங்களுக்கான தங்குமிடம், உணவு எல்லாத்தையும் வச்சுக்கணும். அப்புறம் எதுக்கு இந்த 3800 ஏக்கர் வச்சிருக்கிறாங்க? 3800 ஏக்கர்ல 500 ஏக்கர் போயிடுச்சுன்னா 3300 ஏக்கர் எதற்காக, எதற்காக என்று இங்க இருக்கக்கூடிய மக்கள் சிந்தித்திருக்கிறீர்களா? சிந்தித்திருக்கிறீர்களா? சிந்திக்கணும். இதை வச்சு என்ன பண்ண போறோம்? 3300 ஏக்கரை வைத்து இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த சிப்காட்டை வைத்து என்ன செய்ய போகிறார்கள் என்ற கேள்வி எல்லார்கிட்டையும் இருக்கு. இங்க என்ன இண்டஸ்ட்ரி வரப்போகுது? என்ன இண்டஸ்ட்ரி வரப்போகுது? Aerospace and defence industrial corridor அப்படின்னா விண்வெளிக்கு போகக்கூடிய உபகரணங்களை உற்பத்தி செய்கின்ற கம்பெனிகளும் பாதுகாப்பு ராணுவ தளவாடங்களை உருவாக்குகின்ற இண்டஸ்ட்ரியும் இந்த இடத்துல வரப்போகுது. 3300 ஏக்கர்ல இதுதான் இங்க வரப்போகுது. இது இங்க மட்டும் வர்றதில்லைங்க, இங்க மட்டும் வர்றதில்லை, தமிழ்நாட்டுல கட்டாயம் கிடையாது. ஏன்னா நமக்கு தான் விமானமே இல்லை, விமானமே கிடையாது. ஒட்டுமொத்தமாக ஏர் இந்தியாவை தனியாருக்கு டாடா நிறுவனத்துக்கு, இதே டாடா நிறுவனத்துக்கு வித்துட்டு போயிட்டாங்க மத்தியில் ஆளக்கூடிய மோடி அரசாட்சி. அப்ப இது யாருக்காக தயாரிக்கிறாங்க? இந்த கம்பெனிக்கான வேலைகள்லாம் டெண்டர் எல்லாம் ஏற்கனவே முடிந்து விட்டது. அமெரிக்காவை சேர்ந்த ஜெனரல் எலக்ட்ரிக் ஏவியேஷன் என்கின்ற கம்பெனி 150 கோடி ரூபாய்க்கு முதல் தவணையாக தன்னுடைய இருப்பை உறுதி செய்து விட்டது, உறுதி செய்து விட்டது. இதை மக்கள் புரிந்து கொள்ளணும். இந்த கம்பெனி எதற்காக வருகிறது, இந்த கம்பெனி இங்க வந்து என்ன செய்ய போறான்? ஒரு டன் கார் தயாரிக்கிறதுக்கு 4 லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஏரோஸ்பேஸ், டெஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி எல்லாம் தயாரிக்கிறதுக்கு எத்தனை லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படும்? எல்லாமே நம்ம நிலத்தடி நீர் தான். நம்ம சொல்றாங்க இங்க 10,000 ஆண்டுகளாக விவசாயம் செழித்து வாழுகிறதுங்க. சரிங்க, இந்த நாட்டுல 10,000 ஆண்டுகளாக விவசாயம் செழித்து வளரட்டும், இருக்கட்டும். ஆனா அந்த நிலத்துல எல்லாம் நீர், நிலத்தடி நீர் மிக மிக பெருகி இருக்கிறது. அந்த நிலத்தடி நீரை பழி வாங்குவதற்காக தான், அந்த நிலத்தடி நீரை பயன்படுத்திக் கொள்வதற்காக தான் இவர்கள் இந்த இண்டஸ்ட்ரிகளை ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காரிடாரை இங்க அமைச்சிருக்காங்க. உங்க ஊர்லயாவது பரவாயில்ல, இப்பதான் வருது. எங்க ஊர், நான் கோயம்புத்தூர்ல இருந்து வர்றேன். அன்னூர்ல தான் ஓராண்டாக தொடர்ச்சியாக போராட்டம் தான், தொடர்ச்சியாக போராட்டம். தமிழ்நாட்டின் பாஜக தலைவர் ஐயா அண்ணாமலை அவர்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எங்க ஊர்ல வந்து போராட்டம் பண்ணாங்க. என்ன சொல்லி போராட்டம் பண்ணாங்க தெரியுமா? இந்த அன்னூர்ல இருந்து ஒத்த செங்கலை கூட எடுத்துட்டு போக விட மாட்டேன், ஒரு கைப்பிடி மண்ணை கூட எடுத்துட்டு போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நல்லா முறுக்கிட்டு வந்து பேசினாரு. ஐயா அண்ணாமலை அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மேடையில வைக்கக்கூடிய கேள்வி இதுதான். அன்னூர்ல இருக்கக்கூடிய சிப்காடும், சூலூர்ல இருக்கக்கூடிய டிட்கோ நிலமும், இங்க ஹொசூர்ல இருக்கக்கூடிய சிப்கோ நிலமும், சிப்காட் நிலமும் எல்லாமே 2019ஆம் ஆண்டு அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கும் போது கொண்டு வந்த ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காரிடருக்காக மட்டும்தான். இது தெரியாம தமிழ்நாட்டின் ஒரு அரசியல் கோமாளியாக அண்ணாமலை அண்ணன் அவர்கள் மாறக்கூடாது. எந்த ஒரு போராட்டத்திற்குமாக இருந்தாலும் அதனுடைய வரலாறு என்ன, அதனுடைய தற்போதைய நிலவரம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் பேச வேண்டும். ஆனால் அதற்கு முட்டு கொடுக்க வந்த எங்கள் அண்ணன் ஆ ராசா அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்ல நாங்க தரிசு நிலத்தை தான் எடுப்போம், விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. தரிசு நிலம் எப்படி கண்டுபிடிப்பீங்க? தரிசு நிலம் மட்டும் தனியா இருக்குமா? விவசாய நிலம் மட்டும் தனியா இருக்குமா? தரிசு நிலமும் விவசாய நிலமும் கலந்துதான் இருக்கும். இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர்கள் யாருக்கும் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் கருணாநிதிக்கு பிறந்ததனாலே அரசியலுக்கு வந்தவர். அவருக்கு அரசியல் குறித்தோ இல்ல விவசாயம் குறித்தோ ஒரு மனிதன் அடிப்படை தேவை என்ன, ஒரு மனிதனுக்கான அடிப்படை தேவை என்ன என்பது குறித்தோ விவசாயம் குறித்தோ எதுவுமே அறியாத ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியை முதலமைச்சராக இந்த மக்கள் மாற்றியதனால தான் இந்த விவசாயிகளுடைய அருமை பெருமை, இந்த விவசாயிகள் படுகின்ற வேதனை, இந்த விவசாயிகள் வடிக்கின்ற கண்ணீருக்கு அவரால் பதில் சொல்ல இயலவில்லை. அன்பார்ந்த மக்கள் சிந்திக்கணும். இங்க என்ன நடக்க போகுது? பெரிய பெரிய ஏரோபிளேனுக்கான machines, engines, jet engines, turbo jet engines இதெல்லாம் தயாரிக்க போறாங்க. இப்ப தெரியுதா ஏன் சேலத்துல இருந்து சென்னைக்கு 8 வழிச்சாலை போடுறாங்க? 8 வழிச்சாலை ஏன் போடுறாங்க? இங்க தயாரிக்கக்கூடிய பொருளை எல்லாம் துறைமுகம் மூலமாக ஏற்றுமதி செய்வதற்கு தான். அன்பார்ந்த உறவுகளே, மறந்து விடாதீர்கள். இங்கே புரட்சி தேவைப்படுகிறது, ஒரு நல்ல சரித்திரம் தேவைப்படுகிறது. அந்த சரித்திரத்தை நீங்கள் எழுதுங்கள். திரும்ப திரும்ப திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், ரெட்டலை, உதயசூரியன் என்று மாற்றி மாற்றி நீங்கள் வாக்களிப்பதன் மூலமாக சரித்திரத்தை படிக்க முடியாது. வெறும் தரித்திரத்தை மட்டும் தான் படிக்க முடியும். தரித்திரத்தை படிச்சனால்தான் விவசாயிகள் தமிழ்நாடு முழுக்க போராடி கொண்டிருக்கிறார்கள். எது புரட்சி? வாக்குக்கு காசு வாங்காமல் நீங்கள் வாக்களிக்க உங்களுடைய வாக்குச்சாவடிகளுக்கு சென்றால் அங்கே நீங்களே விவசாயியாக இருப்பீர்கள், சின்னமாக இருப்பீர்கள். விவசாயம் எங்கள் சின்னம் மட்டுமில்ல, எங்கள் எண்ணமும் தான், எங்கள் எண்ணமும் தான். எங்கள் எண்ணத்திற்கு வலு சேருங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தாய் தமிழ் வாழ்க.